அறத்துப்பால் அதிகாரம் 27. தவம்.
அறத்துப்பால் அதிகாரம் 27. தவம்.
உற்ற நோய் நோன்றல் உயிர்க் குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு.
உற்ற நோய் நோன்றல் உயிர்க் குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு.
தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அவமதனை அஃதிலார் மேற்கொள்வது.
தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அவமதனை அஃதிலார் மேற்கொள்வது.
துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றையவர்கள் தவம்.
துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றையவர்கள் தவம்.
ஒன்னார் தெறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும்.
ஒன்னார் தெறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும்.
வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும்.
வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும்.
தவஞ்செய்வார் தங்கருமம் செய்வார் மற்றல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட்பட்டு.
தவஞ்செய்வார் தங்கருமம் செய்வார் மற்றல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட்பட்டு.
சுடச் சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோற்கிற்பவர்க்கு.
சுடச் சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோற்கிற்பவர்க்கு.
தன்னுயிர் தான் அறப் பெற்றானை ஏனைய மன்னுயிரெல்லாம் தொழும்.
தன்னுயிர் தான் அறப் பெற்றானை ஏனைய மன்னுயிரெல்லாம் தொழும்.
கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு.
கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு.
இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர்.
இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர்.